எனக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. ஏன்னாக்கா இதை ரவி சார்கிட்டையும் சரி ப்ரொடக்ஷன்லேயும் சரி நேரேட் பண்ணும்போது பெரிய டாஸ்க் வந்து இதை எப்படி அச்சீவ் பண்ண போகிறோம் இந்த ஃபிலிம் அப்படின்றது தான். இன்றைக்கி நான் நினச்சது அச்சீவ் ஆகி அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு.
ஸோ ஒரு சில வார்த்தைகள் அகிலன் பத்தி சார்.
அகிலன் வந்து ஹார்பரில் ஒரு ஒர்க்கிங் கிளாஸோட ரெப்பு. ஒருத்தர் என்னை கேட்டார், அகிலனுக்கு என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டார். அகிலனுக்கு எந்த பிரச்சனையும் வரல, அகிலனால தான் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை வருது, அதுதான் இந்த ஃபிலிம். அப்போ அவன் ஏன் பிரச்சனை பண்ணுறான், அந்த பிரச்சனை எதுக்காகன்றது தான் இந்த படம்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you all for coming and thank you Screen Scene Media, Sundar sir and Jayam Ravi sir and Kalyan sir for giving me the opportunity. So I feel very happy to be a part of this film and uh, even I am excited to watch the film.
So நீங்க வந்து ஜெயம் ரவி சார் வந்து ஒரு ஃபேனாவும் பார்த்துருப்பீங்க நீங்க இண்டஸ்ட்ரி வரதுக்கு முன்னாடி. இப்போ வந்து ஒரு கோ ஆக்டரா வந்து அவர் கூட நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இதை பார்க்கவும் எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அவர்கிட்டயே சொல்லிட்டு இருந்தேன். ஸோ யா, அது வந்து ஒரு சின்ன, அது எல்லாத்துக்கும் அந்த ஃபீலிங் வர்றது தான். So I am very happy.
So இதுல வந்து நீங்க ஜெயம் ரவி சாரோட லவ் இன்ட்ரெஸ்டா இல்ல பிரியாவா, அது ஏதாவது சொல்ல முடியுமா இப்போ?
முடியாது,
சொல்.
ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே ஓகே. சரி, இந்த படத்துல நாங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அ- அதை பத்தி சொல்லுங்க. அந்த கியூரியாசிட்டி பில்ட் பண்ணுங்க at least.
Um, um, என்னோட கேரக்டர் ஆக்சுவலி வெளியே சொல்ல முடியாது, but I play very bold and dominating woman in the film and I hope you guys really enjoy the character.
Super. So Jayam Ravi sir twenty years complete பண்ணிட்டார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது. உங்களுக்கு அவர் நடிச்சதுல ஆல் டைம் ஃபேவரட் படம் அப்படின்னா எது சொல்வீங்க? ஏன் அந்த படம்?
நிறையா இருக்கு.
சரி, லிஸ்ட் பண்ணுங்க கேட்போம்.
Jayam something something, M Kumaran son of Mahalakshmi, Comali, hi hi, list போயிட்டே இருக்கும்.
okay. ah.
எல்லாரும் வணக்கம். Hi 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 hi. ಏನಮ್ಮೆ ಸೌಖ್ಯಮಾ? You are asking for the character. So um, will not go with the color. Uh, will not go with the color. So it's a very interesting character in this film, and um, we, not me, but we really work hard for this film, and um, Not me, but the producer has uh, worked really hard to get this kind of canvas to the audience, and uh, the extra effort they have put to get this kind of uh, canvas for this industry is a big round of applause to you. Thank you, sir. And uh, Kalyan sir is uh, one of the finest uh, and a unique director I have worked with, so thank you for that. My Anna Jayam Ravi sir. I'm sure uh, on the tenth March, Jayam Ravi fans have going to have a mass treat, because the way he brings this character on this um, film, it's uh, amazing. So, yep.
Super. So we are also looking forward. நீங்க உங்க ரோல் பத்தி எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஸோ நாங்க வந்து தியேட்டர்லேயே வந்து படத்தை பார்த்து
Uh, no, but I, I kept it uh, surprise. Yeah, surprise for the audience.
சர்ப்ரைஸா இருக்கும். Okay
Once the trailer is come, then you get to know. So let's that uh, thing is kept surprise.
okay thank you sir, thank you
Thank you so much. Thank you. Thank you, audience. And I, I heard that uh, Chennai audience is very uh, uh, powerful and uh, energetic, but I couldn't see energy because
sir. Sir இருங்க சார், அவங்களுக்கு சப்டைட்டில் போடணும்னு நினைக்கிறேன். நான் த- தமிழ்ல சொல்றேன். சென்னை ஆடியன்ஸோட பவர் வேற லெவலா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
now, now, now I can feel the energy. So thank you so much, and uh, hope you guys uh, will enjoy the trailer. And our film is going to release on tenth March. So go and enjoy this film. Thank you so much. Thank you for having me here. Thank you.
நான் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் லான்ச் எதிர்பார்க்கல. டெஃபினட்டாக ஏதாச்சும் ஒரு க்ளோஸ்ட் கான்ஃபரன்ஸ் ஹாலில் இருக்கும், ப்ரெஸ் மீட் அப்படி தான் இருக்கும்னு நினச்சேன். I'm really really happy. இத்தனை பேர் முன்னாடி, யாருக்காக படம் எடுக்கிறோமோ அவங்க முன்னாடி ரிலீஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I'm very very happy I'm here today. Thank you all very much.
So இப்போ எல்லார்ட்டையும் கேட்டேன் உங்க ரோல் என்ன அப்படின்னு. சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்களா சொல்லுவீங்களா உங்களோட ரோல் என்ன மாதிரியான ரோலா இருக்கும் இந்த படத்துல அப்படின்னு?
எல்லாருமே சர்ப்ரைஸ் தான் சொன்னாங்களா?
ஆமாங்க, எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க.
என்னோட சர்ப்ரைஸ் தான் சொல்லிடவா? சர்ப்ரைஸை பிரேக் பண்ணிடவா? என்னோட ரோல் தான் டீசர்லேயே இது பண்ணிட்டாங்களா? I play a police officer in this.
எ- என்னங்க போலீஸ் ஆஃபீஸரா?
என்ன ரியாக்ஷன்?
அப்ப ஆக்ஷன் சீன்ஸ்லாம் இருக்கா உங்களுக்கும்?
ஆ, பயங்கரமா. ஆக்சுவலா ஸ்டண்ட் கொரியோகிராஃபர் எனக்கு சொல்லி கொடுத்ததை விட டைரக்டர் சார் எனக்கு நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. Thank you very much sir. மறக்கவே மாட்டேன் நான்.
சரி, அஹ், எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருந்தது? ஏன்னா பாதி படம் வந்து ஷிப்பு ஹார்பர் அந்த மாதிரி சொல்றாங்க. சோ நீங்களும் அந்த மாதிரி ஒரு விளிம்புல போய் சண்டை கிண்டெல்லாம் போட்டீங்களா?
எல்லாரும் எங்க சண்டை போட்டுக்கிறாங்களோ நானும் அங்க போய் கான்ட்ரிபியூட் பண்ணுவேன் சண்டைக்கு, அவ்வளவுதான். தனியா நான் வீட்டுல போய் சண்டை போட முடியாது இல்ல. அதனால அவர் எங்க சண்டை போட்டுட்டு இருக்காரோ நான் போய் பின்னாடி நின்னுட்டு நானும் நான் தனியா சண்டை போட்டுட்டு இருப்பேன். நான்
ரைட். சரி, அகிலன் பத்தி ஃபியூ வேர்ட்ஸ் இப்ப அப்படி சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
அகிலன் வந்து ஃபிசிக்கலாக ரொம்ப ஸ்ட்ரெயின்ஃபுல்லான ஒரு அட்டெம்ப்ட் எல்லாருக்குமே.
Specially to the crew நான் சொல்கிறது, ஆக்டர்ஸ் அட்லீஸ்ட் முடிச்சுட்டு ஷாட் முடிஞ்சதுக்கப்புறம் போய் உட்கார்றதுக்கு, நிழல்ல உட்கார்றதுக்கு ஒரு கேப் இருக்கும். To the crew, to the entire set of assistant directors, they they were very smart, very active, எல்லாருமே hard working. To the stunt team and the cinematographers team, everybody. எப்பவுமே எப்பவுமே வெயில்ல தான் இருப்பாங்க, எப்பவுமே வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. சாதாரணமாக ஒரு ஃப்ரேம் வச்சுட்டு முடிச்சுட்டு போகிற வேலை கிடையாது அவங்களுக்கு. இந்த படத்தில் நிறைய நிறைய work, the art directors team, everybody. So than cast, ஸ்க்ரீனில் நம்மளுக்கு தெரியுற அந்த அஞ்சு முகம் பத்து முகங்களை தாண்டி பின்னாடி உழைச்ச அத்தனை பேருமே சராசரியான ஒரு படத்துக்கு எவ்வளோ உழைப்பாங்களோ அதை விட பல மடங்கு உழைப்பு போட்டிருக்காங்க இந்த படத்தில்.
படம் என்ன சொல்ல வருது அப்படின்றது பீஜமே சொல்ற மாதிரி இருக்கு. சோ எப்படி இருந்தது?
ஆக்சுவலி எனக்கு அஹ், ஜெயம் ரவி சார் கூட ஒர்க் பண்றது ரொம்ப பிடிக்கும். அடங்கமறுவுக்கு அப்புறம் நாங்கள் பண்ற படம். அஹ், நான் அவரோட படம்லாம் பார்த்துட்டு வழக்கமாக பொறாமப்படுவேன், இந்த படம்லாம் நம்ம பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லிட்டு. நிறைய படங்கள் அஹ், நமக்கு பிஜிஎம்மாவும் சரி சாங்காக பண்ணணும்னு ஆசையாக இருக்கு. ஏன்னா அவர் அவருக்கு வந்து சாங்ஸ் எல்லாமே ஹிட் ஆயிரும். அது அது சும்மா வந்தாலே போதும், அவர் அந்த மாதிரி ஹிட் ஆயிரும். இப்போ எப்படி வந்து இந்தியாவில் நிறைய ஹீரோஸ்க்கு அந்த ஒரு இது இருக்கு. எப்படின்னா அவர் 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 ஒரு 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 நல்ல மெலடி சாங் அவர் அதில் அப்பியர் ஆனாலே பாட்டு ஹிட் ஆயிரும். பட் எனக்கு அடங்கமருவில் லவ் சாங் கொடுத்தாங்க, பட் இதில் கொடுக்கல. ஸோ இந்த படம் எனக்கு வந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுலேயும் கல்யாண் சார் சொல்லிட்டு இருந்தாரு, இதில் வந்து ஒரு மூணு சாங் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். But end of the day வந்து ரெண்டு சாங் தான் வந்திருக்கு. பட் ஒரு சாங் இல்லை. அதுக்கு ரீசன் என்னன்னா, ஆஹ் படம் ரொம்ப ரேசியான படம். இந்த படம் வந்து ஆக்சுவலி என்னன்னா மியூசிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உள்ள படம். ஆஹ் கதை வந்து கதையோட இப்போ நான் வந்து ஆஹ் ஜெயம் ரவி சாருக்கு தெரியும், ஆக்சுவலி சாங் வந்து இப்போ தேவையில்லாம வந்துச்சுன்னா நானே சொல்லுவேன் அவர்கிட்ட, ஆக்சுவலி சாங் தேவையில்லை, எதுக்கு சாங்? ஏன்னா ஒரு ஆடியன்ஸ் படம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு சாங் போட்டு நம்ம ஏன் அவங்கள அந்த அந்த படத்தோடைய கதையின் ஓட்டத்தை ஏன் தடை பண்ணணும்னு சொல்லி அப்படி நினைக்கிற ஆள் நான். ஸோ அந்த அந்த ஒரு லவ் சாங் இல்லை. ஸோ பிரியா கேட்டதுக்கும் நான் இப்போ நான் ஆன்சர் பண்ணிக்கிறேன், அதனால தான் இல்லைன்னு. ஸோ இந்த படம் எனக்கு வந்ததுங்கிறது எனக்கு இதோட கதை ரொம்ப இன்டெப்தான கதை. அதுவும் வந்து பேக்ட்ராப் வந்து ரொம்ப அஹ், என்ன சொல்றது, வழக்கமா இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு இது. இப்போ நம்ம இயற்கை படம் பார்த்தீங்கன்னா அதுல அதுல கடல் கப்பல் சம்பந்தமான இதெல்லாம் இருக்கும். பட் அது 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 ஆனால் அந்த ஹார்பர்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறது வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல எந்த படமும் சொல்லலை. ஸோ டைரக்டரோட அந்த தாட்ஸ், அவரோட இதோட கிரவுண்ட் ஒர்க், இந்த படத்துல அந்த அந்த உள்ள நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் அஹ், ரொம்ப ஒரு என்ன சொல்றது, அவர் ந- நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் இந்த படம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த கதையை சொல்லும்போது இந்த படத்தில் நான் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அப்புறம் மியூசிக் இதுக்கான இம்பார்ட்டன்ஸ் இந்த படத்தில் இருந்தது, அதனால நான் உள்ள இருந்தேன்.
சார், எத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தெறிக்க விட்டீங்க சார் பிஜிஎம் போடும்போது?
இல்ல ஆக்சுவலி என்னன்னா வழக்கமா சொல்லுவாங்க, சாம் வந்து எல்லா படத்துலயுமே வாய்ஸ்லயே க ஏதாச்சும் கத்தி கத்தியாவது ஏதாவது பண்ணிவாருன்னு சொல்லி. ஆக்சுவலி இந்த படத்துல வந்து இப்போ நீங்க கேட்கும்போது கூட ஏய் ரா அப்படி இருக்கும். ஆக்சுவலி இந்த படத்துல அதிகமா அந்த மாதிரி சொல்லி சொல்லி தொண்டையை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ஏன்னா இந்த படத்துல அவ்வளோ மாஸ் எலிமெண்ட்ஸ் இருக்கு ஆக்சுவலி. அப்புறம் இந்த படம் என்னன்னா, இது ஒரு ஒரு கெட்டவனுக்கு மியூசிக் பண்றதுங்கிறது ஒன்று இருக்கு, ஒரு நல்லவனுக்கு மியூசிக் பண்றது அப்படின்னு இருக்கு. இப்போ ஆக்சுவலி ஒரு நல்லவன் அப்படின்னா அவ- அவங்களுக்கு ஒரு ஷார்ட் வைப்பாங்க, அவங்களுக்கு அதுக்கான ஒரு சீன்ஸ் இருக்கும். ஸோ ஆடியன்ஸ்க்கே அவங்களுக்கு நல்லவங்க தெரியும் போது நம்ம மியூசிக் அப்படி நல்லவங்களா பண்ணிடலாம். இல்ல கெட்டவன் வில்லன் அப்படின்னா வில்லனை வந்து வில்லனா காமிப்பாங்க, அதுக்கு வில்லன் மியூசிக் பண்ணலாம். பட் இந்த படம் வந்து அப்படி இல்லை. இங்க யார் நல்லவன் யார் கெட்டவங்கிறது வந்து போக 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 தான் தெரியும். இங்க எல்லாமே கிரே ஷேட்ல இருக்கவங்க தான். ஸோ என்னன்னா, ஒரு மியூசிக் நீங்க பண்ணும்போது கெட்டவனுக்கு பண்ற மியூசிக் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மியூசிக் நல்லவனாவுக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சேலஞ்சிங் இருந்தது. ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து வழக்கமா ஆர்கெஸ்ட்ரல் அந்த மாதிரி பண்ணி பண்ணிருக்கோம், பார்ப்போம்.
சூப்பர் சார். படத்துல ரெண்டு பாட்டு இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ அந்த ரெண்டு பாட்டை பத்தி சொல்லுங்க சார். துரோகம் பாட்டை அஹ், அண்ணா எழுதும்போது அவரே சொன்னார் ஒன் ஆஃப் the favourites அப்படின்னு. ஸோ அந்த பாட்டு எப்படி வந்திருந்துச்சு?
துரோகம் சாங் வந்து அந்த ஒரு சாங் கேட்டா போதும் உங்க படத்தோட மூடு தெரியும். ஏன்னா ஆஹ், விவேக்கோட லிரிக் வந்து ஆக்சுவலி ரொம்ப பவர்ஃபுல்லான லிரிக். ஆக்சுவலி ஒரு ஒரு பாடலாசிரியர் ஒரு கவிஞர் அப்படின்னு நான் ரெண்டு பேரையும் பிரிச்சு பார்ப்பேன். வழக்கமா வந்து ஆஹ், ஒரு பாடலாசிரியர் வந்து ஒரு ஒரு நார்மலா எழுதிடலாம். ஆனா ஒரு கவிஞனுக்கு தான் பாத்தீங்கன்னா வந்து இன்டெப்தா ஒரு விஷயத்த சொல்ல, இப்ப வாலி சாரோ இல்ல வந்து கண்ணதாசன் சாரோ இந்த மாதிரி அவங்க ரொம்ப இன்டெப்தா எழுதுறக்கூடியது. அது இந்த வகையில வந்து வெறும் காதல் பாடல்கள் மட்டுமே அவர் எழுதியிருக்காருன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான டெப்தான ஒரு மீனிங் உள்ள சாங். ஸோ அவர் அவரோட லிரிக் வச்சு நிறைய நாம கம்போஸ் பண்ண டியூன் எல்லாமே நிறைய சின்ன சின்ன சேஞ்ச் எல்லாம் பண்ணி பண்ணோம். அப்புறம் சிவம் இந்த படத்துல பாடியிருந்தார். இந்த பாட்டு ரொம்ப எனர்ஜியான ஒரு சாங். நீங்க இந்த சாங் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுன்னா, எனக்கு வழக்கமா வந்து ஒர்க் அவுட் பண்றாங்க இல்லையா ஜிம்மில், அவங்க நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க, உங்க பாட்டு போட்டு தான் நாங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவோம்னு சொல்லி. ஸோ ரீசெண்டாக எனக்கு இந்த பாட்டை போட்டு ஒர்க் அவுட் பண்றாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம்.
And Jayam Ravi sir, so அவருடைய பாட்டும் சரி, படத்துல அவருக்கான பிஜிஎம்ஸும் சரி, எல்லாமே இது வரைக்கும் ரொம்ப என்ஜாயபிளா தான் இருந்திருக்கு. உங்களுக்கு எப்படி இருந்தது அவருக்கு போடும்போது?
இல்ல, வழக்கமாக தான் சொல்றேன்ல. இப்போ நீங்க அஹ், நான் என்ன வழக்கமா பார்த்தீங்கன்னா மியூசிக்ங்கிறது டோட்டலாக இப்போ வந்து ஒருத்தர் கால் எடுத்து வைக்கிறாங்க ஒரு ஹீரோ, அதுக்கு நீங்க மியூசிக் போட்டீங்கன்னா அஹ், வழக்கமா இருக்கும் மாதிரி இருக்கும். பட் அவர் ஏன் நடக்கிறாருங்கிறதுக்கு ஒரு மியூசிக் போட்டோம்னா அது வேற மாதிரி இருக்கும். ஸோ நான் அந்த செகண்ட் கேட்டகரி, ஒரு கேரக்டருக்குன்னு பண்ணாம அந்த கேரக்டர் அந்த கதாபாத்திரம் எதுக்கு நோக்கி பண்றாங்களோ அதுக்கு பண்றேன் மியூசிக். ஸோ நீங்க அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த இந்த படத்துடைய ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே அந்த டைரக்டர் கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த மூமெண்ட்ல வந்து நம்ம மியூசிக் வந்து சும்மா நார்மலா வாசித்தாலே அது பயங்கர பில்டப்பா இருக்கும். அதுவும் இப்போ அவர் வந்து ஜெயமதி சார் வந்து இன்ட்ரோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பைக்ல வருவாரு. ஸோ அங்கே வந்து இங்கே நார்மலாக எதுவுமே இல்லாமல் இருந்தால் கூட அவ்வளோ மாசா இருக்கும். ஸோ நம்ம வந்து அது- அதை வந்து ஜஸ்ட் அவர் ஏன் வராருங்கிறதுக்கு ஒரு மியூசிக் பண்ணேன், அது ஒர்க் அவுட் ஆச்சு. அது எல்லா படத்தையும் எனக்கு அப்படி தான் ஒர்க் அவுட் ஆகுது நினைக்கிறேன். விக்ரம் வேதாவில இருந்து கைதியில இருந்து எல்லாமே அது அப்படி தான் ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ நம்ம ஒரு ஒரு கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா இப்போ ஜெயம் ரவி சாருக்கு இருக்கிற அந்த ஒரு மாசு வந்து எப்பயுமே இருக்குது. ஸோ ஆனாலும் அவர் அவர் பண்ண அகிலங்கிற கேரக்டருக்கும் சேர்த்து அந்த ஒரு மாஸ் கொடுக்கும்போது இன்னும் பில்டப்பா ஒர்க் அவுட் ஆகுது.
Super sir, we looking forward. நீங்க வந்து ரெண்டு பார்ட் அப்படின்னு சொன்னாலும் அதோட இம்பாக்ட் வந்து பயங்கரமா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அஹ் பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆயிட போகுது, பார்த்து என்ஜாய் பண்றோம். Thank you sir, thank you so much.
Thank you so much. எல்லாம் பத்தாம் தேதி போய் பாருங்க. உங்களை இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நான் நம்புறேன். எல்லா தேட்டரில் பாருங்க. Thank you, thank you so much.
Tick tick படம் அப்போ Jayam Ravi sir Jayam Ravi sir meet பண்ணோம். That was the first time. It's been at least four five years. Is such a gentleman, such a passionate person towards cinema, um, hard working, what not. Thank you, thank you for this opportunity. எங்களை நம்பி இந்த இவ்வளோ பெரிய படத்தை கொடுத்ததுக்கு thank you sir.
முதல்ல நான் இங்க வந்து ரவி சார்பா எல்லாருக்கும் thank பண்ண தான் வந்தேன். இருபது வருஷமா ரவியை வெற்றிகரமான ஹீரோவா வச்சிருக்கிறதுக்கு எல்லாருக்கும் thanks. அதாவது நாங்க வந்து டுவெண்ட்டி இயர்ஸா படம் பண்ணும்போது அண்ணன் டைரக்டர், அப்பா ப்ரொடியூசர் இதெல்லாம் நினைச்சிட்டு ஒரு மனுஷனுக்கு குடும்பம் தேவை இருந்தா போதும்னு நினைச்சு கொஞ்சம் திமிரா கூட இருந்திருக்கோம். அதெல்லாம் தேவையில்லை, பிரஸ் மீடியா ஃபேன்ஸ் இருந்தா போதும், ஒருத்தர் எவ்வளவு நாள் வேணா நல்லா வாழலாம்னு. இன்னைக்கு ரவி வாழ காரணம் பிரஸ் மீடியா ஃபேன்ஸ் மட்டும்தான், ஃபேமிலிஸ் மட்டும்தான். எங்க குடும்பம் கிடையாது. அது ரெண்டாவது மூணாவது இடத்துல தான் வரும். அது எல்லாத்தையும் மீறி குடும்பத்துல ஒருத்தரா ரவியை ஏத்துக்கிட்டு இருக்கீங்க. நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் தக அதை வந்து அது அவ்வளவு தாங்காது, அவ்வளவு த- இந்த பத்தாது. So thank you, thank you from bottom of my heart. இது ரவி சொன்னா அது சாதாரணமா இருக்கும். குடும்பத்துல ஒருத்தர் நான் சொல்லும் போது அதோட வேல்யூ இருக்கும். எங்க குடும்பத்தை விடவும் பெருசா பார்த்துக்கிட்டு நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க ஒவ்வொருத்தரும். ஏன்னா இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருடைய ஒரு யங்ஸ்டருடைய அம்மாவும் அப்பாவும் ரவி ஃபேனா இருப்பாங்க, நம்பிக்கை எனக்கு உண்டு. அதுதான் அப்படிதான் வளர்ந்து வந்திருக்கா, அப்படிதான் படங்கள் பண்ணியிருக்கா. So thank you, thank you all. It's ஒரு ஓவர்வெல்மிங் ஒரு எமோஷன் அது. அஹ் எவ்வளவு நன்றி சொல்லணும் பத்தாது. Thank you all, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thank you so much. So trailer sir, அந்த லாஸ்ட் பிட்டு நான் எதிர்பார்க்கல சார். அந்த பார்த்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது அமேசிங். இந்த லவ், நீங்க கொடுக்குற லவ் எனக்கு இந்த ஸ்டேஜ் இப்போ எனக்கு கிடைச்சிருக்குன்னா, ஆ ஓகே, இந்த ஸ்டேஜ் நீங்க கொடுக்குற லவ் எனக்கு வந்து இப்போ கிடைச்சிருக்குன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ரவி சார்.
நான் எப்பவுமே அந்த ஒரு வீடியோவோ இல்லை இதில் எல்லாம் சொல்லுவேன், அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு தான் கஷ்டம்னு. அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்த ரவி சாருக்கு thanks. என்றைக்குமே நான் வந்து அதை I can't forget it. And அது மூலமாக தான் இது எல்லாமே. So thank you so much. And இப்போ ட்ரெய்லர் பார்த்தேன் சார், நான் உண்மையாலே அந்த லாஸ்ட் இது வந்து தெரிச்சிட்டேன். எனக்கு வந்து விசில் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். I'm so excited for this project. நம்ம பேசிட்டு இருக்கும் போதே நீங்க வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க அகிலன் பத்தி. நீங்க திருப்பி இந்த டைரக்டர் ஆஃப் பூலோகம் அவங்களோட சேர்றீங்கன்னு சொல்லிட்டு discussing. So excited for this project and wishes to Screen Scene, Sam C S sir, Priya Bhavani Shankar, Tanya, everyone else. Like, thank you so much, thank you so much, thank you for having me.
வணக்கம் சென்னை. வேற எங்கேயும் எனக்கு போக மனசு இல்ல. என் சென்னை தான் எனக்கு வேணும். என் சென்னை மக்களோட ஜாலியா இங்க தான் இருப்பேன் நான். இதுதான் என் லைஃப். என் லைஃப் வந்து ஒரு அழகா இங்க என்னால பார்க்க முடியுது. என்னை சுத்தி என்னை லவ் பண்றவங்க, என்னை சுத்தி நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, என்னை சுத்தி நல்ல படம் பண்றவங்க, இதுக்கு மேல எங்க போறது சொல்லுங்க? நம்ம தமிழ்நாட்டுல தான் இருப்பேன் நானு, நம்ம சென்னையில தான் இருப்பேன். வேற எவ்வளவு கொடுத்தாலும் வேற எந்த ஊருக்கும் என்னால போக முடியாது. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி எவ்வளவு லவ் கொடுத்துருக்கீங்க எனக்கு. ஓ இதெல்லாம் நான் நடிச்சதுனாலலாம் கிடையாது, இதெல்லாம் உங்களுடைய பிளெஸ்ஸிங் தான், வேற எதுவுமே கிடையாது. அவரு சொல்லுவாரு, நான் கஷ்டப்பட்டு வந்தேன், உங்க லவ் அவ்வளோ ஃபேமிலி வந்து அவங்களுக்கு தெரியும், ஃபேமிலி என்ன பண்ணிருக்கு, நீ என்ன பண்ணிருக்க எல்லாமே அவங்களுக்கு தெரியும். நீங்கெல்லாம் இல்லாம நான் இல்லவே இல்லை, அதான் உண்மை. அவங்க அது வேற ஒரு பாசம், அது வேற ஒரு ரிலேஷன்ஷிப். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க வேற, நான் ஏதோ பேசணும்னு நினைக்கிறதுக்குள்ள இருபது வருஷத்தை ஓட்டி காமிச்சிட்டு பேசுடானா நான் என்ன பேசுறது சொல்லுங்க? எப்படி ஓடிச்சுன்னா தெரியல. என்னென்னமோ பண்ணியிருக்கோம், பார்க்கும் போது தான் புரியுது. நல்ல படங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற படங்கள், அறிவு வளர்க்குற படங்கள். நான் எனக்கு பர்சனலா அவ்வளவு சந்தோஷமா இருக்கு ஒவ்வொன்றும் பார்க்கும் போதும். எல்லாத்துக்கும் மேல ஒரு பெரிய திருப்தி கிடைச்சிருக்கு எனக்கு. நல்ல படங்கள் தான் லைஃப்ல நம்ம பண்ணியிருக்கோன்ற திருப்தி. அந்த நல்ல படத்தை அங்கீகரிச்சவங்க எல்லாருக்கும் வணங்குறேன். எல்லாருக்கும் thank you, thank you so much. Trailer எப்படி இருக்கு?
பயங்கர சந்தோஷமா இருக்கு எனக்கு. இந்த இந்த படம் சாதாரண படம் இல்லை, இது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம் அப்படிதான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா ஆஹ், பிரியா வந்து சொன்னாங்க, அவங்க பார்த்துருக்காங்க அந்த க்ரூ உடைய கஷ்டத்தை, அவங்களும் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த படம் வந்து ரெட்டிப்பு கஷ்டம் இருக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது உண்மையாவே இருக்கு. ஏன்னா கப்பலெல்லாம் கட்டி காக்க முடியாது, அதெல்லாம் வந்து ரிவர்ஸ் எடுத்துட்டு வா, அங்க ஷார்ட் வே இங்க வேயின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை அது. திடீர்னு ஏதோ ஷூட் பண்ணிட்டு இருப்போம், கப்பல் வரும், அங்க போய் ஷூட் பண்ணுவோம். அஹ் மைக்கேல் மாஸ்டர்லாம் வந்து தண்ணிக்குள்ள, உப்பு தண்ணிக்குள்ள இறங்கி மூணு நாள் அப்படியே கஷ்டப்படுவாரு. அவர் மாஸ்டர் இருந்தாலும் அதெல்லாம் பார்க்காம வந்து கஷ்டப்படுவாரு. ஸோ இது வந்து ஒரு சின்சியர் எஃபர்ட் இந்த படம். இந்த சின்சியர் எஃபர்ட்டை வந்து உங்க முன்னாடி வச்சிருக்கோம். மார்ச் டென்த் அன்னைக்கு வருது, அதை பாருங்க. அதுக்கான மரியாதை, நல்ல படத்துக்கான மரியாதை நீங்க எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கீங்க. ப்ரெஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு மரியாதை இதுக்கு கிடைக்கும்னு நான் ஆஹ், ரொம்பவே நம்புறேன். அண்ட் நம்ம டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் பத்தியும் நம்ம பேசுவோம். அது முதல்ல வந்தவங்களை பத்தி நம்ம thank பண்ணிப்போம். எங்க டீம் சார்பாக, ப்ரொடக்ஷன் சார்பாக, எங்க ஹோல் அகிலன் டீம் சார்பாக வந்த எல்லா கெஸ்ட்டுக்கும் sir Karuna sir, thank you sir, thank you for being here. எங்க அண்ணனுக்கு thank பண்ண, அவர் இல்லைன்னா நான் இல்லை, அவ்வளவுதான். அது என்ன சொல்றது, அவ்வளவுதான். தைரியமா தனி ஒருவன் ஆரம்பிச்சப்ப தைரியமா சொன்னாரு, நான் தனி ஒருவன் ஒரு படம் பண்ண போறேன்னு. அதுக்கப்புறமா தைரியமா டூ தௌசண்ட் ஃபோர்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல டூ தௌசண்ட் த்ரீலயே மாட்டிக்கிட்டேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தைரியமா சொல்லிட்டாரு, வரோண்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு தனி ஒருவன் டூல. ஸோ எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் ஆ, சொல்லுங்க.
ஜெயம்.
ஜெயம் எவ்வளோக்கு தரணும்? டென்னுக்கா?
ஆ டென்னுக்கு டென்னுக்கு ஆ சரி, ஓகே, ஹண்ட்ரட்.
டென்னுக்கு. ஆ ஹண்ட்ரட் டென். ஆ
நீங்க கொடுங்க சார், எவ்வளவு மார்க் கொடுத்தாலும் நாங்க வாங்கிக்கிறோம்.
டென்.
ஓகே, டென்னுக்கு
டென்னுக்கு டென்.
டென்னுக்கு டென், சூப்பர். பேராண்மை
டென்.
சார், நீங்க எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் கூட கொடுக்கலாம். Extra marks for good performance, good looks, அந்த மாதிரி கூட லெவன் மார்க்ஸ் கூட கொடுக்கலாம் டென்னுக்கு.
எக்ஸ்ட்ரா கொடுக்கலாமா? ஓகே.
ஓகே, தனி ஒருவன்.
பேராண்மைக்கு எவ்வளோ மார்க்ஸ் கொடுக்கலாம் நீங்க சொல்லு. Thank you, thank you.
சரி, அப்ப தனி ஒருவனுக்கு எவ்வளவு கொடுக்கலாம்
அவங்களே சொல்லிட்டாங்க, நான் என்ன சொல்றேன்?
சார்? அகிலனுக்கு நாங்க கொ- கொஞ்சம் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறமா சொல்ல போறோம். இப்ப நீங்க சொல்லுங்க சார்.
ரிலீஸ் ஆகாத படத்துக்கு மார்க் போடக்கூடாது, அது வந்து தொழில் தர்மம்.
அது but the movie will make a mark, அது மட்டும் சொல்லி.
சார் வேற லெவல் சார், வேற லெவல்.
ஏ பயங்கரமா பேசுறாங்க.
ஓகே சார், இப்போ வந்து நான் சில படங்கள் சொல்றேன். அந்த படங்கள் பேர் கேட்ட உடனே உங்களுக்கு குயிக்கா மைண்டுக்கு வரதை அப்படியே நீங்க வந்து சொல்லுங்க, யோசிக்காம டக்குன்னு சொல்லணும். M Kumaran son of Mahalakshmi, super.
Nadiya madam,
Santhosh Subramaniam,
Genelia,
Dhaam Dhoom,
Jeeva sir,
something something.
உனக்கும் எனக்கும்,
Oh super. Tick tick tick.
Sakthi,
Sir என்ன சார் டைரக்டர் சார் பேர் சொல்றீங்க, ஆக்டர்ஸ் பேர் சொல்றீங்க, வேற ஏதாவது?
Sakthi director,
அதான் அந்த மாதிரி நேம்ஸா சொல்றீங்களே, வேற ஏதாவது ஏதாவது தெரிஞ்சுக்கலாம்.
tick tick tick. கூறும்பா என் உலகே நீதாண்டா, கூறும்பா என் உயிரே நீதாண்டா.
ஓ thank you, சூப்பரா இருந்திருக்கு சார்.
சுத்தமா வரல பாடுறதுக்கு.
நீங்க வேற சார். கோமாளி.
பிரதீப்
ஓகே, இப்போ நான் சில பேர் சொல்றேன், அவங்க வந்து உங்க ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல போடுவீங்களா இல்ல மென்டார் கைடு அந்த லிஸ்ட்ல போடுவீங்களான்னு சொல்லுங்க. S P Jeganathan sir,
அவரு God, God
truly truly. Pradeep Ranganathan
தம்பி, குட்டி தம்பி.
சார். அப்ப ஃப்ரெண்ட் லிஸ்ட் அந்த சைடு வச்சுக்கலாமா? ஃப்ரெண்ட் சைடு அந்த பக்கம் வச்சுக்கலாமா?
ஃப்ரெண்டு எப்படி அவன் அவன் எனக்கு ஃப்ரெண்டெல்லாம் இல்லை.
சரி okay. Prabhudeva sir,
குரு.
guide mentor அந்த சைடு.
நீங்க ரெண்டு ஆப்ஷன் தான் தரீங்களா?
அப்படிதான் சார் என் காதுல சொல்றாங்க, அதனால வேற
சரி சொல்லுங்க சொல்லுங்க, யார் யார் friend guide?
guide.
Ah okay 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 ah okay, அப்பனா ஃப்ரெண்டு தான்ப்பா, சாரிப்பா.
பிரபுதேவா சார் குரு சொன்னீங்க, so guide கேட்டகரியில சேர்த்துலாம்.
Good guide guide guide
A L Vijay sir.
friend.